எங்கள் மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்று நடத்தி கொண்ட ஊராட்சி மன்ற தலைவி மற்றும் எங்களுடைய குரு சங்கத்தின் உறுப்பினர் கோதண்டராமன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு எங்கள் வட்டார தலைவர் பூபால் அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட அவையினுடைய இணைச் செயலாளர் சந்திரசேகர் சார் அவர்களுக்கும், இணை பொருளாளர்
அந்த பேக் அப்படியே தந்துட்டோம். அப்படியே பே பேக்கோட தான்.
இருமா, அவர் கடைசியா வருவார்.
ம் சொல்லு.
ஜெயக்குமார்
தேவராஜ் சார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை எங்களோ எங்கள் சங்கத்தோடு இணைந்து சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அப்போலோ மருத்துவமனையின்
அப்போலோ அப்போலோ
அதான்
தாளாளர் ஜெய்
ஆளாளரா
ஜெயக்குமார். சரி, அவர் வச்சுட்டாரு.
ஜெயக்குமார், வருங்கால தாளாளர் வருங்கால தாளாளர் மருத்துவ தாளாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கும்,
ரைட், இருக்கட்டும்.
மருத்துவ குழுக்கும் மருத்துவ குழு
இந்த இனிய நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சங்கத்துடைய மாவட்ட தலைவர்கள் கண்ணன் அவர்கள், எங்கள் பொருளாளர் சுப்பிரமணி சார் அவர்கள் மற்றும்
மருத்துவ குழு
வட்டார தலைவர்
வட்டார தலைவர் மருத்துவ குழுவிலே வந்து பங்களித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்திருக்கிற மருத்துவமனையோட அனைத்து
மருத்துவ குழு நிர்வாகிகள் உறுப்பினர்
குழுவினர்
குழுவினருக்கும் எங்களுடைய நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரிமா சங்கம் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற ஊராட்சியினுடைய கிராம பொதுமக்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் என் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராமத்திலே இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்கள் சங்கத்திலே ஒரு உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தால் அவருடைய அழைப்பை ஏற்று அவர் தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவருடைய நிகழ்வை எங்களால் இப்போதான் நடத்த முடிந்தது என்பதை உங்கள் கிராம மக்கள் அனைவருக்கும் பணியன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெற்ற இந்த இணைய நிகழ்ச்சிக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துகின்ற இந்த ஊராட்சி மன்ற தலைவி அவர்களுக்கும், எங்களுக்கு இங்கே வருகை தந்தவர்களாம் காலை உணவு வழங்கியிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட அமைப்பு அவையினுடைய இணை பொருளாளர் அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட தலைவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்கள் மாவட்ட இணைச் செயலாளர் அவர் ஒரு பத்து சால்வை கொடுத்து கௌரவித்து அவர்களுக்கும், எங்களோடு இணைந்து செயல்படுத்தக்கூடிய எங்கள் வட்டார தலைவர், பொருளாளர், வரு செயலாளர் வரு தலைவர் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று அடுத்து எங்களுடைய மாவட்ட ஆளுநர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
நிகழ்ச்சி தொகு தொகுப்பு அதெல்லாம் அவங்க பார்த்துவாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நந்திவரம் கூடுவாஞ்சேரி லயன்ஸ் சங்கம் மற்றும் அப்போலோ மருத்துவமனை இணைந்து நடத்துகின்ற இந்த இலவச மருத்துவ முகாமை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சாத்தணஞ்சேரி ஊராட்சியினுடைய தலைவி
கலைச்செல்வி.
கலைச்செல்வி
கலைச்செல்வி, எங்கள் ச நந்திவரம்
ஆ
உங்க மருமக
கூடுவாஞ்சேரி சங்கத்தின் உறுப்பினரான அவருடைய கணவர் கோதண்டராமன் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட ஜேசிஎஸ், ஜேசிடி மாவட்ட தலைவர்கள்,
கோதண்டராமன்.
வட்டார தலைவர்கள், வட்டார தலைவர் பூபாலன் இருக்கட்டும், அதாவது இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற நம்முடைய நந்திவரம் கூடுவாஞ்சேரி லயன் சங்கத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர், துடிப்பு மிகு தலைவர் கூட சொல்லலாம். இந்த ஆண்டு சிறப்பாக அந்த சங்கத்தை வழிநடத்தணும்னு சொல்லி எது என்ன சொன்னாலும் செய்கிறேன் என்று ஒத்துக்கிற ஒரே தலைவர் அவர் தான். அப்படி தலைவர் சண்முகம் அவர்களுக்கும் செயல பொருளாளர் சுப்பிரமணி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளராக நடத்த வந்துள்ள நம்முடைய மாவட்டத்தினுடைய லைசன் மற்றும் இந்த ஆர்ட் கேம்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அந்த மருத்துவமனையிலிருந்து வருகை புரிந்துள்ள அனைத்து உதவியாளர்களுக்கும் இங்கு பயிற்சி அதை பயன்பெற உள்ள இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய இந்த அப்போலோ மருத்துவமனை தொடர்ந்து எங்களுக்கே தெரிஞ்சு ஒரு பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த இலவச மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்க பகு பகுதியெல்லாம் நிறைய நடத்தியிருக்கிறாங்க. இலவசமா ஒரு அவசரமா வேணும்னா உடனே அவங்களுக்கு ஒரு ரூபா கூட இல்லாம கூட்டுன்னு போய் அந்த மருத்துவ இது இது இதய அறுவை சிகிச்சை செய்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கூட போன வாரத்துல கூட இல்லை ஜெய் யாருக்கோ கூடுவாஞ்சேரியில் ஒருத்தருக்கு ஒரு அவசரம்னு போது அவங்க கூட்டும் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும், ஆற்றுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வேணும்னுவாங்க. ஆனா ஒண்ணுமே செலவில்லாம செய்யற இந்த அரிமா இயக்கத்தில் இருக்கிறவர் இந்த ஒரு சேவையும் சிறந்த சேவையை அப்போலோ மருத்துவமனை மூலம் செய்துட்டு இருக்கிறாரு. அவருக்கும் என் மாவட்டத்தின் சார்பில் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த ஊர் மக்கள், அதாவது நம்ம ஊர் மக்களுக்கு நம்ம என்ன செய்யணுன்றத தேவையை அறிஞ்சு உங்களுக்கு இந்த முகாமை ஏற்பாடு செய்திருக்கிற உங்க ஊர் தலைவி கலைவாணி கலைச்செல்வி கலைச்செல்வி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அவருடைய கணவர் கோதண்டராமன் அவர்களுக்கும் இந்த ஊருக்கு என்ன தேவையான தேவைகளோ அனைத்தையும் செய்யறதுக்கு நாங்களும் அரிமா சங்கமும் உங்க கூட இணைந்து வரோன்றதுனால இந்த ஊர்ல இருந்து ஒரு அரிமா சங்கத்தை கொடுக்கணும்னு புதிய சங்கத்தை கொடுக்க வேண்டும் என்று அவரை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவரும் கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஊர் மக்கள் அவரோடு இணைந்து செயல்பட்டா உங்க ஊருக்கு என்னென்ன ஒரு நன்மை தேவையோ அதெல்லாம் அரிமா இயக்கம் உலகளாவிய இயக்கம், அது இருநூத்தி பத்து நாடுல இருக்குது. எங்க தேவையோ அங்க செய்யறாங்க. இந்த அதாவது ஸ்கூல் பசங்களுக்கு சுத்தமான குடிநீர் குடிக்கிறதுக்காக ஆயிரம் லிட்டர் தண்ணி உடனே பியூரிஃபை பண்ணோம். அது பன்னெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பு. அது யூஎஸ்ஏ கொலாபரேஷன் ஒரு டோனர் கொடுக்கும்போது அதை கொண்டாந்து நம்ம கொடுக்குறோம். இப்படி நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் பூரா இன்ன வரைக்கும் நாலு கோடியை தாண்டி நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஆகவே சிறந்த செயல்பாடுகள் இந்த அரிமா இயக்கத்துல அதன் மூலமா நீங்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும் செங்கல்பட்டுக்கு.
மாவட்ட ஆளுநர் அவர்களே சிறப்பு செய்வார்கள்.
ஆர்டர் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க.
வாங்க,
பண்ணுங்க. அங்கே அங்கே சாலில் அங்கே இருக்கு பாருங்க.
பை எங்க வச்சு?